இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் சீடர்கள் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடும் காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றார். தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஒன்பதாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கேட்கிறார், தாம் தேர்ந்து கொண்டவர்களுக்கு கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரா? நாம் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும். அப்படி மன்றாடுகிற பொழுது அவர் நமக்கு நீதி வழங்குவார், நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு செயலிலும் வெற்றி வேண்டும் என்று சொன்னால் தொடர் முயற்சியும் தொடர் பயிற்சியும் நமக்கு வேண்டும். நாம் சோர்ந்து போவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மால் வெற்றி பெற இயலாது. நாம் வீழ்ந்து போவோம் என்று சொன்னால் வெற்றி பெற இயலாது. அதாவது வீழ்ந்து போவது, சோர்ந்து போவது என்று சொன்னால் நாம் மீண்டும் எழுந்திருக்க வேண்டும், தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே இறுதி தோல்வி என்பதே கிடையாது, நாம் முயற்சி செய்வதை முடிக்கும் வரை என்று சொல்லுவார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக உங்களால் வெற்றியை பெற முடியும். நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. ஆண்டவரிடத்திலே நீங்கள் கேட்டது கிடைக்கவில்லையா? தொடர்ந்து கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். நாம் விடாப்பிடியாக அவரை கேட்டு தொல்லைப்படுத்தி கொண்டே இருக்கிற பொழுது அவர் இரக்கமும் பரிவும் நிறைந்தவர், நிச்சயமாக நமக்கு நீதி வழங்குவார், நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். விவிலியத்திலே பார்க்கிறோம், ஒரு சிலர் தொடர்ந்து ஜெபித்திருக்கிறார்கள். அவர்கள் நலம் பெறுவதற்கு பல ஆண்டுகள் காத்திருந்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலருடைய ஜெபம் உடனடியாக கேட்கப்பட்டிருக்கிறது. நல்ல கள்வனுடைய ஜெபம் ஒரு நொடிப்பொழுதிலே கேட்ட கேட்கப்பட்டது. ஆண்டவரே, நீர் விண்ணகம் செல்கிற பொழுது என்னை நினைவு கூறும் என்று சொன்ன உடனேயே ஆண்டவர் இயேசு அவருக்கு பதில் கொடுப்பார். இன்றே நீ என்னோடு வான் வீட்டில் இருப்பாய். ஒரு நொடிப்பொழுதிலே அவனினுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அதே போல நோயாளர்கள் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக பனிரெண்டு ஆண்டுகளாக காத்து கிடந்த பிள்ளைகள் ஆண்டவரை தேடி வந்து இத்தனை ஆண்டுகள் கழித்துதான் ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். ஏன் ஆபிரகாம் கூட உனக்கு ஒரு மகன் பிறப்பான், ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று இறை மனிதர்கள் ஆசீர்வதித்து சென்றாலும் கூட அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவர் ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் காத்திருந்தார் என்று விவிலியம் சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வாக்கு மாறாத தெய்வம், நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்த தெய்வம் நம் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார், நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். பெரும் சுமை சுமந்து இப்பொழுது நாம் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் வீழ்ந்து போய்விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்வோம். தொடர்ந்து ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்போம். நாம் கேட்க கேட்க இறைவன் நமக்கு நிச்சயமாக ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இதோ இந்த மாதம் ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மாதத்திலே நாம் மீண்டும் மீண்டுமாக அருள் நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்லுகிற பொழுதும், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று சொல்லி ஜெபிக்கிற பொழுதும், அந்த ஜெபத்தை மீண்டும் மீண்டுமாய் கேட்கிற பொழுது நாம் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரை தொல்லை செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். அப்படியா நாம் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அந்த ஜெபத்திற்கு கடவுள் பதில் கொடுப்பார்.
எனவேதான் நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறதையெல்லாம் மிக விரைவாக பெற்றுக்கொள்கிறோம். அன்னை மரியாளும் கூட நம்மோடு இணைந்து நமக்காக பரிந்து பேசுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர் ஜெபம் நமக்கு தேவை. அந்த ஜெபத்திற்கு நிச்சயமாக ஆண்டவர் பதில் கொடுப்பார். இன்று எத்தனையோ நோயாளர்களை மருத்துவர்கள் கைவிட்டு விடுகிறார்கள், மருந்துகள் கைவிட்டு விடுகின்றன. இனி கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட நோயாளர்கள் கூட நம்பிக்கையோடு தங்களுடைய ஆண்டவரை, கடவுளை வேண்டுகிற பொழுது அதிசயமாக அற்புதமாக நலம் பெற்றிருக்கிறார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இறைவன் நம் ஜெபம் கேட்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழி நடத்துவார். நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் நம் குடும்பமாக இணைந்தும் தனிப்பட்ட விதத்திலும் தொடர்ந்து நாம் ஜெபிக்கிற பொழுது இறைவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம் ஜெபம் கேட்டு நம்மை வழி நடத்துகின்றார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. ஓமாக கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, ஜெப ஆவியை எங்கள் மீது ஊற்றுவீராக. நாங்கள் நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாய் செய்வீராக. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவரே, நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க, எங்கள் ஜெபத்தில் நாங்கள் சோர்ந்து போகாதிருக்க இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிப்பீராக. எத்தனையோ முறை எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்த ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை, நாங்கள் யாருக்காக எல்லாம் இந்த வேளையிலே ஜெபிக்கிறோமோ அவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய அன்பு நிலைத்திருப்பதாக. உம்முடைய இரக்கமும் பரிவும் கருணையும் எங்களுக்கு என்னாலும் கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீரே தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் முன்னும் பின்னும் இடமுமாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்க வேண்டும். இயேசுவே ஆண்டவரே, வெளிநாடு செல்லவும் வேலை வாய்ப்புக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்படியாகவும், திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தை செல்வத்திற்காய் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய அருள் ஆசீர்வாதத்தால் இன்றைய மகிழ்ச்சியான செய்தியை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவே, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக.
எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த பிரிவை பிளவை நினைத்து தவித்து கொண்டிருக்கக்கூடிய, ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை தாரும். நீரே அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. உம்மை நம்பியவர்களை நீர் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை என்ற உறுதியான விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.